இன்னைக்கு ஹோட்டலில் வாங்கியாச்சு.
ஆமாம்.
வீட்டில் செய்யலை.
ஆமாம்.
என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் பார்க்கலாமா?
ம்.
காரக்குழம்பா?
வத்த குழம்பு.
இருங்க, ஃபஸ்ட்டு மீல்ஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? சாம்பார் ஊற்றட்டுமா? அடுத்து என்ன பொரியல்? பீட்ரூட் பொரியல் இருக்குது. காய் கூட்டு,
என்ன
அப்பளம், மோர் மிளகாய், வத்த குழம்பு, ரசம், அவ்வளோதான். கேசரி, ஸ்வீட் இருக்குது.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம்.
பாய்.
பாய்.